வணக்கம், நான் டாக்டர் கிறிஸ்டி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூவில் அனிதா அப்படிங்கிறவங்க தண்ணீர் அடியில் செய்கிற சாகச நீச்சல் போட்டியில் பங்கேற்கிறாங்க. பார்வையாளர்களோ உற்சாகப்படுத்திட்டு இருக்காங்க. நேரம் செல்ல செல்ல அனிதா வெளியில வரவே இல்லை. ஆனால் பார்வையாளர்கள், ஜட்ஜஸ் எல்லாரும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க இன்னும் நீருக்கு அடியில வந்து மூச்சை அடக்கி சாகசம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்பிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நேரத்துல அவங்களோட பர்சனல் கோச் ஆண்ட்ரியா அவங்களுக்கு மட்டும்தான் தெரியுது, இவங்களோட நேரம் இது இல்லையே, இந்நேரம் இவங்க மேலே வந்திருக்கணுமே, இவங்களோட மூச்சு அடக்கிற தன்மை இவ்வளோதானே அப்படின்னு நல்லா தெரிஞ்சதுனால, இல்லை அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டிருந்த அந்த ஃபுல் ட்ரெஸ்ஸோட ஷூஸோட வந்து எதையுமே யோசிக்காம டக்குன்னு அந்த தண்ணிக்குள்ளே குதிக்கிறாங்க. குதிச்சு அவங்களோட இடுப்பை சுற்றி வளைச்சு மூழ்கிக்கிட்டு இருந்த அவங்கள மேலே கொண்டு வந்து அவங்களோட உயிரை காப்பாத்துறாங்க. நம்ம பல நேரத்தில் நாம சிரிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் நமக்குள்ள இருக்கிற ஆபத்தும் நமக்குள்ள இருக்கிற அழுகையும் நம்மளை உண்மையாவே மனசறிஞ்சு அகம் பார்த்து பேசுகிற நண்பர்களால் மட்டும்தான் அந்த சூழ்நிலையிலேருந்து நம்மளை காப்பாற்ற முடியும். அப்படி ஒரு நண்பர்களையாவது நமக்காக நம்ம அழுகையின் மத்தியில், நம்மளோட தோல்வியின் மத்தியில், நம்மளோட க கஷ்டத்தோட மத்தியில் நம்மளை கையை பிடிச்சி வெளியில தூக்கி விடுறதுக்கு ஒரு நல்ல உறவாக நீங்கள் வச்சிருக்கீங்களா அப்படிங்கிறத கண்டிப்பாக யோசிச்சு பார்த்துக்கோங்க.